டேய் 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 சூப்பர்யா அர்ச்சனா super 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 super. டேய் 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 சூப்பர் மாடியா. அடடா சூப்பர் சூப்பர். ஒன்னு சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர்யா அருமையான மாடு. டேய் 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. டேய் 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 சூப்பர்யா. டேய் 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 சூப்பர் மாடியா. சூப்பர் மாடு சூப்பர் வீரர். அஞ்சு புள்ளிப்பட்டி மாட்டியாவாரி மாடுப்பா. சூப்பர் மாடு மாடு சூப்பர் மாடுபடி வீரர் சூப்பர் மாடுபடி மாடு சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். தம்பி தொந்தரவு பண்ணாத. பிரதர்ஸ் சார் அந்த மாடு சூப்பர். டேய் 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 சூப்பர் மாடியா. அடடா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வாசாமி மிராஸ் மாடு தென்னலூர் பழனியப்பன் சார் வந்த மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி, புடி தம்பி. தம்பி வீரர்களை பிடிக்கிறீர்களா இல்லையா தம்பி? டேய் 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 சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர் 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 சூப்பர். அடடா நல்லாம்பு படம் எடுத்துருச்சியா. நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க தாயா அழகிட்டியா தம்பி. உண்மையிலே நீங்களா மாடு வளர்க்கறதுக்கு தகுதி இல்லாதவங்க. மாட்டின் உரிமையால தகுதி இல்லாத ஆளுங்க. மாடு வளர்க்க தகுதி இல்லாத ஆளுங்க.
மஞ்சள் அள்ளி போடாதீங்க மாட்டில்.
வர்ற மாடு முள்ளிப்பட்டி கார்த்திக் வீட்டுக்கு வந்த மாடு. மதுரை மாவட்டம் மறைப்பா. சூப்பர் மாடு சூப்பர். அடடா சூப்பர் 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 அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ரோலெக்ஸ்பா ஒரு ஆள். டேய் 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 சூப்பர்யா ஆச்சா சூப்பர் அருமையான மாடு அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. இருபத்தி மூணு. டேய் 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 சூப்பர்யா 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 சூப்பர்யா. நொறுக்குதை நொறுக்குதை. ஆகா ஆகா முள்ளிப்பட்டி காலமே வந்துருடா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு சூப்பர் மாடு. ஆகா ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு நல்லூர் செல்வத்துறை காளை மாடுப்பா. நல்லூர் செல்வத்துறை மாடு.
மாட்டை கயிறு போடுங்க.
சூப்பர் மாடியா. அடடா அருமையான மாடு. வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. இருபது வாடி வாசல்ல இருந்து புடிச்சு போகணும் தம்பி. விட்டு தம்பி, போட்டு தம்பி, விட்டு தம்பி. ஆகா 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 கண்ணு குட்டியா இருந்தாலும் சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அஞ்சு புள்ளிப்பட்டி மாட்டியாவாரி மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு சூப்பர். மாடுபடி வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி வீரர். தம்பி டிஷர்ட்லாம் கலட்டிடு தம்பி. ஸ்கூல் லீவுன உடனே இந்த மாதிரி வந்துட்டியே தம்பி. ஜல்லிக்கட்டுல இருக்க ஆர்வம் பள்ளிக்கூடத்துல காட்டினா நல்லா இருக்கும். சூப்பர் மாடியா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டேய் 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 சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று தம்பி. டேய் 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 சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. என்ன மொத பேச்சில் எல்லா மாடு மாடு கயிறோட போயிருச்சு. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்து. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. இருபத்தி மாட்டின் பெயர் மாறி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி தொந்தரவு பண்ணாத. சூப்பர்யா, அருமையான முயற்சி, அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் மாடு, ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுது, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு பெரிய குடும்பப்பட்டி. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூறாவளி தம்பி, சூறாவளியா வீரனன் பாத்திர ஒரு ஆள் போய் டேய் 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 சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி, அருமையான முயற்சி. விட்டா தம்பி, தம்பி வேற ஆள் தொந்தரவு பண்ணாத தம்பி, வேற ஆள் தொந்தரவு பண்ணாத தம்பி, அருமையான முயற்சி. ஒண்ணு சூப்பர்யா, அச்சரா சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு எம் பொன்னியன் குருஸ் மாயன்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மு அண்ணே ஏனே வர்ற மாடு Mangudi M M R rice mill Rowther மாடுப்பா. முள்ளிப்பட்டி சின்ன மகன் சின்னையா வீட்டுக்கு வந்த மாடு. அண்ணே அண்ணே அதிகாரியை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானே. வர்ற மாடு வளையப்பட்டி ராக்காயி சேது மாடு. மாடு மைனா சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்கார அண்ணே, மாடு வெட்டி பெற்றுச்சுன்னா விழா கமிட்டியை பார்த்துட்டு போங்க. வர்ற மாடு வர்ற மாடு வத்தம்பட்டி குப்புசாமி வீட்டுக்கு வந்த மாடு. பூதக்குடி குமரேசன் மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. சொல்லல சார், சொல்ல. வர் மீண்டும் படையப்பா, வாராயி அம்மன் மீண்டும் படையப்பாப்பா. பிடிச்சுப்பார். சூப்பர் மாடு, ஆடடா அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஆனா மாட்டின் உரிமையாளர் தம்பி, நல்ல நல்ல மாடுலாம் வருது, நல்லா புடிங்க தம்பி. சூப்பர் மாடியா, ஆசரா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள். கிருஷ்ணா கிருஷ்ணா பாறைப்பட்டி எஸ்ஐ வேலு மாடு. கிருஷ்ணா பாறைப்பட்டி எஸ்ஐ வேலு மாடு மறை. ஒரு ஆள் படி. சூப்பர்யா, ஆச்சரா சூப்பர் சூப்பர். டேய் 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 சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி, தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர் மாடியா, ஆச்சரா சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. இருபத்தி நாலு தென்னலூர் பள்ளியப்பன் சர்வா அந்த மாடு. கச்சனாம்பட்டி துரைசாமி மிராஸ் மாடுப்பா. அண்ணா தம்பி, அண்ணா அண்ணா இருங்க இருங்க ஒரு நிமிஷம். விழா கமிட்டி கொஞ்சம் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மாட்டுக்கார கொஞ்சம் வெளியில போனா மட்டும்தான் மாட்டோட பேரை சொல்லுவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம், கோச்சுக்கிறாதீங்க. கொஞ்சம் பின்னாடி போங்க, கயிறை தாண்டி போங்க, எல்லை கொடியை தாண்டி போங்க.
எல்லாம் கூடிய தாண்டியா அச்சரா சூப்பர். கச்சராயம்பட்டி துறை அனுராதா மாடுப்பா. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு. ஒரு ஆள் படி சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி இருபத்தி ஒன்பது.
வெளியில போங்க.
அண்ணா மாட்டுக்காரண்ணே பேப்பர் கொடுங்க. யார் மாடுனே அண்ணா? யார் மாடுனே அது? வெள்ளையங்குன்ற மாடுப்பா. ஒரு ஆள் பிடிச்ச தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணா தம்பி. சூப்பர் மாடு ஆச்சரா சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சித்திரைக்குடி விவேக் சர்வா அந்த மாடு. தஞ்சாவூர் பொய்யல் கோட்டை நொண்டி முனிவார் கோவில் மாடுப்பா. சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபடி மாடு ஆண்டியப்பன் மகன் முத்து வீட்டுக்கு வந்த மாடுப்பா. நத்தக்காடு ஆண்டியப்பன் மகன் முத்து வீட்டுக்கு வந்த மாடு. ராப்பூசல் ஊராட்சி மன்ற தலைவர் முனியாண்டி மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. முள்ளிப்பட்டி மேலத்தெரு முத்துக்குமார் ராதிகா வீட்டுக்கு வந்த மாடு. கச்சராயம்பட்டி பழனியாண்டி மாடுப்பா. சூப்பர் மாடு. அடடா சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி நாலாம் நம்பர். வாழ்த்துக்கள் தம்பி. மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி விபிஎஸ் சண்முகவேல் எஸ்ஐ காவல்துறை மாடு. மாட்டின் பெயர் காளிப்பா. மாட்டின் பெயர் காளி. ஒரு ஆள் படி காளியா வீரனான் பாத்திரம். சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மண்ணவேளாம்பட்டி ஆர்பிஎஸ் செல்வ மாடுப்பா. மண்ணவேளாம்பட்டி ஆர்பிஎஸ் செல்வ மாடு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, அருமையான மாடு. புடிச்சுப்பார். கரையாம்பட்டி சி ஆண்டியப்பன் வீட்டுக்கு வந்த மாடு. மண்ணவேளாம்பட்டி ஆர்பிஎஸ் செல்வ மாடு. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி. என்ன தம்பி மாடு குழு குழுன்னு உள்ள நின்னுக்குச்சு. சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆட்டோ ராஜா மாடு. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சார்வா அந்த மாடுப்பா. திருவப்பூர் ஐயக்கோன்பட்டி ஆட்டோ ராஜா மாடு. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சார்வா அந்த மாடு. பிடிச்சுப்பார். அண்ணே மாட்டின் உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள், மாடு கயரோட கொண்டு வராதிய, மாடு கயரோட கொண்டு வராதிய. மாடு வெட்டி பெற்றா விழா கமிட்டியை பார்த்துட்டு போங்க. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் மாடியா, சூப்பர்யா. மாடுபடி வீர வெட்டி பெற்றார். வா தம்பி. பழனிசாமி மாடு. ஆர் எம் பிரதர்ஸ். மாட்டின் பெயர் வேலுப்பா. சூப்பர்யா, அடடா சூப்பர், அருமையான மாடு. கயரோட போகுது.
போலீஸ் ராமு மாடுப்பா. எம்கேபி போலீஸ் ராமு மாடு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. அருமையான மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர்யா, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அர்ச்சுனன் அழகு வீட்டுக்கு வந்த மாடு. வேம்பங்குடி பெரியசாமி மாடு. மாட்டின் பெயர் லோனு விட்டுட்டியோ தம்பி. அருமையான மாடு. பாஸ்கர் மாடுப்பா. கரையாம்பட்டி சின்னையாண்டி வீட்டுக்கு வந்த மாடு. சின்னாண்டி வீட்டுக்கு வந்த மாடு. கரையாம்பட்டி சின்னையாண்டி வீட்டுக்கு வந்த மாடு. பொத்தகோன்பட்டி பாஸ்கர் மாடு. மாட்டின் பெயர் கருப்பு. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.